thirupugazh Vetrivel Murugan கரோஹரா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்குரு வித்துக்குரு பறையென ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியிலிரவாக பத்தர்க்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தேய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புரவல பெருமாளே. ஸோ இப்போது இந்த திருப்புகழுக்கான விளக்கம் பார்க்கலாம். முக்கண் கொண்ட பரமனுக்கு வேதத்தில் முற்பட்டு நிற்கும் பிரணவத்தை கற்பித்து பிரம்மா விஷ்ணுகளாம் இருவரும் 33 வகை தேவர்களும் உனது திருவடியை போற்றி விரும்ப ராவணனுடைய 10 தலைகளும் சிதறும்படி அம்பை ஏவியும் மந்தரம் எனும் ஒரு மலையை மத்தாக நட்டு கடலை கலக்கியும் ஒரு பட்டப்பகலை வட்டமாயுள்ள தனது சக்கரம் கொண்டு இரவாக்கியும் பக்தனுடைய தேரை அர்ஜுனனுடைய தேரை நடத்தின பச்சை மேகம் போன்ற திருமால் மெச்சத் தகுந்த பொருளே, நீ என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருளும் ஒரு நல்ல நாளும் உண்டோ என்கிறார் arunagirinathar. மேலும் தித்தி தே என்னும் தாளத்துக்கு ஒத்த வகையில் சிலம்பணிந்த நடன பதத்தை வைத்து பைரவி திக்குகளில் சுழன்று நடிக்கவும் கழுகுடன் பேய்கள் ஆடவும் திக்குகளை காக்கும் அட்ட பைரவர்கள் தொக்கு தொகு தொகு என வரும் அழகிய மண்டல கூத்தை ஆடி திரிகடக என ஓதவும் கூட்டமாக பறைகள் கொட்டவும் போர்க்களத்தில் குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என என்று ஒலி செய்து கிழ கோட்டான்கள் வட்டமிட்டெழவும் நட்பை ஒழித்து அசுரரை வெட்டி பலியிட்டு குலகிரியாகிய கிரௌஞ்சமலையை குத்துப்பட தாக்கி போர் செய்ய வல்ல பெருமாளே, நீ என்னை பட்சத்தோடும் ரட்சித்தருளும் ஒரு நாளும் உண்டோ என்று arunagirinathar இந்த பாடலில் கேட்கிறார்.